தமிழை கற்போம், தமிழனாய் இருப்போம். தமிழ் தெரிந்த அனைத்து தமிழர்களுக்கும் மற்றும் தமிழ் தெரியாத அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஸோ இவன் என்னடா தமிழை பற்றி தமிழ் தமிழன் பேசுகிறானே, ஒருவேளை ரொம்ப இலக்கிய தமிழில் பேசுவானோ அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது தமிழை பற்றி தான். பட் தமிழர்களோட கலாச்சாரம், தமிழர்களோட பண்பாடு, அதை தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. இயல் தமிழில் நான் பேச மாட்டேன். அதாவது கொச்சை தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொச்சை தமிழ். கொச்சை தமிழ்னால் கெட்ட வார்த்தை கிடையாது, கெட்ட வார்த்தையில் பேசக்கூடியது கிடையாது. நம்ம நடைமுறையில் சாதாரணமாக பேசக்கூடிய தமிழை தான் கொச்சை தமிழ்னு சொல்லுவாங்க. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, இதுக்கும் கொச்சை தமிழ் தான், ஓகேங்களா. இயல் தமிழோடு பேசுகிறது என்றது வேறு, அதாவது இலக்கண நயத்தோடு பேசுகிறது. ஸோ அப்படிலாம் நம்ம முன்னோர்கள்லாம் இருந்தாங்க. பட் இப்போது அப்படின்றது நிறைய பேர் ரொம்ப கம்மியாயிடுச்சு, ஓகேங்களா. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஸோ தமிழர்களோட பண்பாடு இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழை வந்து நம்ம தமிழர்களே நம்ம தமிழ் சரியாக பேசுகிறதில்ல. ஆனால் வெளிநாடுகளில் வெளி ஆங்கிலேயர்கள், ஜாப்பனீஸ், சைனீஸ் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தமிழை அழகாக தமிழை கற்றுக்கிட்டு தமிழில் திருக்குறள், இதிகாசம் இதெல்லாமே அழகாக அற்புதமாக பேசுகிறாங்க, சொல்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒரு தமிழ் பற்று தமிழர் நமக்கு நம்ம தமிழ் பற்று இல்லையேன்றது தான் கொஞ்சம் கரு வருத்தமாக இருக்குது. என்னென்னா மேற்கிந்திய கலாச்சாரம், மேற்கிந்திய மொழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆங்கிலத்தை அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறோம். நானே நடுவில் நடுவில் சில வார்த்தைகள்லாம் பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் வரும், ஓகேங்களா. அதுக்காக வந்து நான் ஒரேடியாக இங்கிலீஷோ இல்லையோ இல்லை மற்ற மொழிகளையோ பேசக்கூடாதுன்னு நான் சொல்லலை. யா கொஞ்சமாக நம்ம தமிழ் வந்து அதிகமாக பயன்படுத்தலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு பாதி பாதியாவது நம்ம தமிழை பயன்படுத்தணும். அதுலேயும் குறிப்பாக தமிழர்களுடைய பண்பாடை நம் நமக்கு அடுத்த ஜென்ரேஷன் உள்ளவங்களுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நிறைய ஜென்ரேஷனுக்கு தமிழோடைய பண்பாடுகள்லாம் என்னன்னு தெரியல, தமிழோட கலாச்சாரம்னா என்னன்னு தெரியல. ஏன் ஏன் முன்னோர்கள், நமக்கு முன்னோர்கள், முன்னோர்கள்னால் அதாவது நைன்டிஸ் கிட்ஸு, எயிட்டிஸ் கிட்ஸுன்னு இருக்காங்க இல்லையா, அவங்களே அந்த தமிழ் அவங்களோட வாரிசுகளுக்கு தமிழை பற்றி சொல்லி தர மாட்டேறாங்க, தமிழோட கலாச்சாரத்தை பற்றி சொல்லி தர மாட்டேன்றாங்க. கேட்டால் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கலாம் ட்ரெண்டை அப்படின்னு சொல்லிட்டு அது இப்போ ஆயா கையில் கூட ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. அந்த ஆயா கூட என்ன பண்ணுது, ரீல்ஸ் பார்த்துட்டு ட்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டில் அது வேலையை பார்க்குது. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, தமிழ் அப்படின்றத கலாச்சாரத்தை நம்ம அதுக்கப்புறம் அந்த தமிழ் கலாச்சாரத்தை அழியாமல் பார்த்துக்கணுன்னா நமக்கு அடுத்து இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நம்ம வந்து தமிழ் கலாச்சாரத்தை பற்றி நிறைய சொல்லிக் கொடுக்கணும். ஸோ சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து குழந்தைங்கலேருந்தே நம்ம வந்து தாய்ப்பால் எப்படி ஊட்டுறோமோ அதே போல் தமிழ் பாலையும் தாய்மொழியாகிய தமிழ் மொழியையும் அதோடைய கலாச்சாரத்தையும் நம்ம வந்து பிள்ளைகளுக்கு ஊட்டணும், சரிங்களா? அந்த தமிழ் பாலை நம்ம வந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் பெரியவங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஜென்ரேஷன் மாறி போச்சு, ஸோ நம்மளும் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கலாம். மாறுறது தப்பு இல்லைங்க, ஒரேடியாக மாறக்கூடாது. தமிழ் கலாச்சாரத்தை நம்ம ஒரேடியாக மாற்றக்கூடாது, சரிங்களா? முதல்ல நமக்கு அடுத்து உள்ள பிள்ளைகளுக்கு வந்து நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் இல்லை, பெரிய பெரிய விஷயங்களை கூட சொல்லிக் கொடுக்கணும். கடவுள் வழிபடுறது எப்படி அப்படின்றத நம்ம சொல்லிக் கொடுக்கலாம், சரிங்களா? ஒரு வீட்டில் பெரியவங்க சின்னவங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கலாம். என்ன சொல்கிறது, தமிழ் கலாச்சாரத்தை பற்றி இந்த மாதிரிலாம் இருக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லிக் கொடுக்கலாம். ஆடையில இருந்து எல்லாத்தையும் நம்ம சொல்லிக் கொடுக்கலாம், தப்பே கிடையாதுங்க. சொல்லிக் கொடுத்தா என்ன ஆகிட போகுது? ஆனால் நீங்கள் சொல்லி தர மாட்டேன்றீங்களே, அதுதான் கஷ்டமாக இருக்குது. நம்ம பிள்ளைகளுக்கு கடவுள் வழிபடுறது எப்படின்னு வ சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ ஆடையில் என்னென்ன விதம் இருக்குது, அதை கட்டுறதுனால என்ன பயன் அப்படின்றத நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, உறவு முறை உறவு முறையை பற்றி நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ உறவு முறை நம்ம இப்போ பார்த்திங்கன்னா பசங்களை வந்து பார்த்திங்கன்னா அம்மாவை கூட மம்மி அப்படின்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, மா சுருக்கிட்டாங்க. அப்பாவை டேடி கூப்பிட ஆரம்பித்தாங்க. இப்போது டேட் டேட் டே மரியாதை இல்லாமல் கூப்பிட்றாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு அங்கிள் அப்படின்னா மாமா அப்படின்றத ஒரு தாய்மாமா உறவுன்றது ரொம்ப அற்புதமான, தாய்க்கு சமமானவள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்ற ஒரு தாய்மாமா அங்கிள், சித்தப்பாக்கும் அங்கிள், பெரியப்பாக்கும் அங்கிள், மாமாவுக்கும் அங்கிள். அப்போது அங்கிள் அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா நீ யாரை கூப்பிட்றேன்னே தெரிய மாட்டேங்குது. இதே தமிழில் கூப்பிட்டு பாரு, அருமையாக இருக்கும். உறவு முறைகளில் உரிமையோடு கூப்பிட்டு பாரு, மாமா, அத்தை, சித்தி, சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, உரிமை வரும், உறவு ஜாஸ்தியாகும். அதை விட்டுட்டு என் ஆங்கிலத்தில் வந்து என் பையன் வந்து எஜுகேஷன் நல்லா படிச்சிருக்கான், நல்லா இப்படி தான் இருப்பான், மாடர்னாக இருப்பான், ட்ரெண்டிங்காக இருப்பான், அது வேணாங்க. அது ஒரேடியாக இருக்கக்கூடாது. அந்த டைமில் இருந்தால் போதும். என்ன க என்ன சொல்லுவாங்க, சூழ்நிலைக்கு ஏற்றா போல், ஓகேவா, நாம் இரு இடத்திற்கு ஏற்றா போல் என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறோமோ அந்த வார்த்தையை அந்த இடத்துல பயன்படுத்தினா போதும். ஸோ புரியுதுங்களா? நாம் இருக்கிற நம்ம கெத்தை காட்டுறதுக்காக கண்ட இடத்துங்களில் கண்ட வார்த்தையை பயன்படுத்துறது கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைகளுக்கு உறவு முறைகளை சொல்லிக் கொடுங்க. கடவுள் வழிபடுறதை பற்றி சொல்லிக் கொடுங்க. அருஞ்சுவைன்னு சொல்லக்கூடிய உணவு சமைப்பது எப்படின்றத சொல்லிக் கொடுங்க. இப்போ இருக்கிற பசங்களாம் பாருங்கள், யூடியூப்பை பார்த்து கற்றுக்குதுங்க. அப்புறம் வீட்டில் பெரியவங்க நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும்ல, சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் சொல்லிக் கொடுங்க. உணவு ப உபசரிப்பு நம்ம பெரியோர்களை வந்தால் எப்படி உபசரிக்கணும் அப்படின்றத சொல்லிக் கொடுங்க. எந்த அளவுக்கு மரியாதையாக செலுத்தணும் அப்படின்றத சொல்லிக் கொடுங்க. பிள்ளைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுங்க. தீய பழக்கங்கள் என்ன? இப்போ இப்போல்லாம் பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா குட் டச் பேட் டச் அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க. அது ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நீங்கள்லாம் ஆரம்பத்துலேருந்தே சொல்லி கொடுத்துருக்கணும். ஆனால் இப்போ வந்து குட் டச் பேட் டச்னு சொல்லி கொடுக்குறீங்க. அதே போல் தமிழர்கள் தமிழர்களுடைய பண்பாடுகளையும் முக்கியமாக பெற்றவங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. குழந்தையிலேருந்தே சொல்லிக் கொடுங்க, தப்பே இல்லைங்க. நீங்கள் சொல்லிக் கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு அவங்க அவங்களுக்கு அவங்களோட குழந்தைங்களுக்கு எதிர்காலத்தில் அவங்களோட பிள்ளைகளுக்கு அவங்களோட பேர பிள்ளைகளுக்கு இப்படி தமிழர்களோட பண்பாடு வளரும். சரிங்களா? அழியாது. அவங்களுக்கு அவங்க சொல்லி கொடுத்துட்டே போவாங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், அவங்க அவங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. அவ்வளோதான். புரியுதுங்களா? நீங்கள் சொல்லிக் கொடுங்க. உங்கள் அம்மா உங்கள் அப்பா உங்கள் உங்கள் ஆயா தாத்தா இவங்கெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் உங்கள் பிள்ளைகளை சொல்லுங்கள். அவங்க கூட சேர்ந்து ட்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறுறதுன்ட்டு சரியான பாதையை நீங்கள் அவங்களுக்கு காட்ட மாட்டேன்றீங்க. முதல்ல அவங்களுக்கு சரியான பாதையை அவங்களுக்கு காட்டுங்க. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. எந்த கெட்ட பழக்கமும் தீய பழக்கமும் இல்லாமல் நல்ல பேர் எடுப்பாங்க. ஒரு சில பிள்ளைகள்லாம் இருக்காங்க, இன்னமும் அந்த ப பண்பாடு கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வெளிநாட்டு உள்ளவர்களுக்கு அந்த ஆர்வம் இருக்குது. ஆனால் நம்ம நாட்டு உள்ளவங்களுக்கு, அதுவும் குறிப்பாக தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டு சேர்ந்த மக்களுக்கு இல்லை அப்படின்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தமிழர்களோட பண்பாடை எந்த காரணத்தை கொண்டையும் அழிக்காதீங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். குறிப்பாக பெரியவர்கள் இந்த பதிவை மனசில் பதிஞ்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பிள்ளைகளுக்கு தமிழர்களுடைய பண்பாடை சொல்லிக் கொடுங்க. அடிக்காதீங்க, திட்டாதீங்க, பொறுமையாக அவங்களுக்கு உணர்த்துங்க. சரிங்களா? இதுதான், இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி இருக்குது, இருந்தோம் அப்படின்றத அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு குறிப்பாக உணர்த்துற மாதிரி, ஓகே, அவங்களுக்கு உணர்த்துங்க. அப்படி தான் இருந்தால் தான் அவங்களுக்கு அது ஈஸியாக புரியும். இப்போது பதினஞ்சு வயசு பையனை கூப்பிட்டு வந்து டேய் சாமி இந்த மாதிரி கும்பிட்றான்னு சொன்னேன்னு வச்சிங்களா, கும்பிட மாட்டான். திட்டக்கூடாது. கடவுளுடைய வழிபாடு எப்படி அப்படின்றத இன்ச் பை இன்ச்சாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி, சரிங்களா, அவங்களுக்கு உணர்த்துற மாதிரி சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக பிள்ளைகள் மாறுவாங்க.